நேத்து நீயா நானாவில் தங்கிலீஷில் எழுதுபவர்கள் அதை எதிர்ப்பவர்கள்ங்கிற தலைப்புல ஒரு பஞ்சாயத்து. அதாவது சீமான் ஒரு சில்லற பய அப்படிங்கிறத தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதாம S W M A N Seeman, O R U ஒரு, எஸ்ஐ எல்எல்ஏ ஆர்ஏஐ சில்லறை, பிஏஒய்ஏ பய அப்படின்னு ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்கல்ல. அப்படிப்பட்டவங்களுக்கும் இல்லை அப்படிலாம் எழுதக்கூடாது, சீமான் ஒரு சில்லறை பையன்னு எழுதணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை நம்ம தாய்மொழியான தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதிட்டு போங்க. அது என்ன இங்கிலீஷை கொண்டு வந்து அதில் நுழைக்கிறத அப்படிலாம் செய்யக்கூடாது. இப்படி நீங்க தொடர்ச்சியா செஞ்சீங்கன்னா நம்ம தாய்மொழியான தமிழுக்கே அது ஆபத்தா போய் முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க சொல்ல வர்ற விஷயமே சரியா கன்வே ஆகாதுன்னு இன்னொரு குரூப்பும் உக்காந்து மல்லு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதுல தங்கிலீஷ்ல எழுதலாமா கூடாதா, தங்கிலீஷ்ல எழுதுறதுங்கிறது அப்படி என்ன ஒரு மன்னிக்கவே முடியாத குற்றமா, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி நீயா நானாவோட இந்த குறிப்பிட்ட இந்த எபிசோடுக்கும் சீமானுக்கும் சில்லறை தம்பிகளுக்கும் என்ன சம்பந்தம், அதுலேயும் ரொம்ப முக்கியமா சீமானின் சில்லறை தம்பிகள் கோபிநாத் மேல கொலப்பழி சுமத்துற முயற்சியில இருந்தானுங்க. அதுல இருந்து கோபி ரொம்ப நேக்கா எப்படி தப்பிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறதையும் சேர்த்தே பார்த்துட்டு போயிடுவான். Right, coming to the point. இந்த குறிப்பிட்ட நீயா நானா எபிசோட்ல நாம் தமிழர் கட்சியின் தமிழ் மீட்பு பாசறையின் தலைவரான கார்த்திகை செல்வனும் கலந்துகிட்டு இருக்கிறாரு. ஏ என்னடா அது, அப்படியெல்லாம் ஒரு பாறை இருக்குதா, அதுக்கு ஒரு ஆள் தலைவரா வேற இருக்கிறாப்லையா, என்னடா இது கங்காட்சியா இருக்குது அப்படின்லாம் ஆச்சரியமா யாரும் கேள்வி கேட்க வேண்டாம். ஏன்னா உண்மையிலேயே அப்படி ஒரு ஆள் இருக்கிறாரு. நேத்து நிகழ்ச்சியில கண்ணாடியை போட்டுக்கிட்டு தாடி மீசையோட ஒரு தம்பி உக்காந்துருந்தார்ல, அவர் தான் நாம் தமிழர் கட்சியின் தமிழ் மீட்பு பாசறையின் ஏதோ ஒரு ஒருங்கிணைப்பாளராம். இவர் தான் அவராம். நான் நம்பிட்டேன், நீங்களும் நம்பிருங்க. அதாவது இதுல மேட்ரு என்னன்னா, இந்த தம்பி அந்த குறிப்பிட்ட எபிசோட்ல கலந்துகிட்டு பேச போறாருங்கிறத ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே இன்னும் சில சீமானின் தற்குறி தம்பிகளுக்கு, அதாவது கொஞ்சம் மேல்மட்டத்தில் இருக்கானுங்க இல்லையா, கொஞ்சம் கதை சொல்ற அளவுக்கு அறிவு படைத்த தம்பிகள்லாம் இருக்கிறானுங்க இல்லையா, அவனுங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்பயே ஆரம்பிச்சிட்டானுங்க. ரைட்டு, நாம் தமிழர் தம்பியான இவரை நீயா நானாவுக்கு கூப்பிடுறாங்கன்னா என்ன அர்த்தம், தெரிஞ்சுதானே கூப்பிடுறாங்க. கோபிநாத் ஒரு கடைஞ்செடுத்த தெலுங்கரு, அவர் ஒரு திராவிடரு, பெரியார் பேரன் வேற. ஸோ கோபி இவரை கூப்பிடுறாருன்னா அங்க வச்சு இவரை அசிங்கப்படுத்த போறாங்க, இவருக்கு அங்க பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க போறதே கிடையாது. இவர் அசிங்கப்படுத்துறதுக்காகவே சீமான் தம்பியை கூப்பிட்டு வச்சு அந்த புரைகளாமல செய்யணுங்கிறதுக்காகவே இவரை கூப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கோபி மேல கொடூரமான கொலைப்பழியை சுமத்துறதுக்கு தம்பிகள்லாம் ஆல்ரெடி ரெடி ஆயிட்டானுங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா அந்த நிகழ்ச்சியில அப்படி எந்த நிகழ்ச்சியும் நடக்கல. இவருக்கு, அதாவது இந்த பாறை தலைவர் கார்த்திகை செல்வனுக்கு அங்க தேவையான டைம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதை அந்த தம்பியே வீடியோ போட்டு தெளிவா சொல்லிட்டாப்ல. இன்ஃபேக்ட் நீயா நானாவோட ப்ரொமோஷனுக்கே இந்த தம்பி பேசின அந்த பர்டிகுலர் கிளிப்பை அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
கார்பரேட்டில் அவரை போயிட்டு தமிழில் டைப் பண்ணுங்க நம்ம யாருமே சொல்லலை.
நீங்க தனிப்பட்ட உங்க வாழ்க்கையில பேசும்போது உங்களோட உரையாடல்களை தமிழ்ல வச்சுக்கோங்கன்னு தான் சொல்றோம். அதை ஏன் முடியாது?
சார், கார்ப்பரேட் ஒர்க்கு வேற, லைஃப் வேறன்னு நம்ம பேசுறதுங்கிறதே ஏதோ ரெண்டு வேற வேற வெக்காபுலரியா இருக்கனால அப்படி பேசுறோம் நம்ம.
ஸோ தம்பிகள் தன் மேல சுமத்த இருந்த கொலைப்பழியிலிருந்து குறிப்பறிந்து கோபி தப்பித்தே விட்டார், அவ்வளவுதான். இதை இன்னும் சரியா சொல்லணும்னா இந்த பர்டிகுலர் எபிசோடை பொறுத்த வரைக்கும் கோபி எதை பத்தியுமே கவலைப்படல. இந்த எபிசோடில் ஏதாவது விஷயம் இருக்குன்னா நாலஞ்சு மணி நேரம் உட்கார வச்சு ஷூட் பண்றோம், ஏகப்பட்ட மக்கள்கிட்ட கருத்து கேட்குறோம், இதை எடிட் பண்ணி லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கறதுக்கு அவங்களோட பார்வைக்கு வைக்க போறோம், இதுல ஏதாவது விஷயம் இருக்குன்னா அறிவுபூர்வமா ஏதாவது தகவல் இருக்கணும் அப்படின்னு கோபி கொஞ்சமா ரொம்ப கொஞ்சமா கவலைப்பட்ட மாதிரி கூட தெரியல. ஏன்னா அதுல அப்படி எதுவுமே இல்லை. கோபி ஒரே ஒரு விஷயத்துல குறியா இருந்திருக்கிறாப்ல. அதாவது யார் மனசு புண்பட்டா என்ன, யாரை இந்த நிகழ்ச்சி திருப்திப்படுத்தினா என்ன, படுத்தலனா என்ன, சீமானையும் தம்பிகளையும் திருப்திப்படுத்திடணும், அவங்க வாயிலிருந்து எந்த வசமும் வந்துடக்கூடாது. பாரு கோபி தமிழுக்கு எதிராக பேசிட்டாரு, தமிழர்களுக்கு எதிராக பேசிட்டாருன்னு அவனுங்க எதையும் சொல்லிடக்கூடாது, அவ்வளவுதான் அப்படிங்கிறதுல தான் கோபி குறிப்பா இருந்திருக்கிறாப்ல. ஏன்னா இந்த பக்கம் இருபது முப்பது பேர் உக்காந்துருக்கிறாங்க, இவங்க கிட்ட கோபி கருத்து கேட்டதை விட அந்த பக்கம் தமிழ் கவிஞர்னு ஒருத்தரை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவர்கிட்ட தான் கால் மணி நேரம் கோபி கதை கேட்டுக்கிட்டு இருந்தாப்ல. ஓஹோ அப்படியா, ஆ இது இவ்வளவு நாளா தெரியாத போச்சு, ஆமாமா இல்ல அப்படித்தான் இல்ல அப்படின்னு அவர் அந்த பக்கம் தமிழின் பெருமைகள் தமிழின் சிறப்புகள்னு எடுத்து சொன்ன எல்லாத்துக்குமே கோபி மண்டையாட்டிகிட்டே தான் இருந்தாரே தவிர எந்த ஆரோக்கியமான டிஸ்கஷனும் அந்த நிகழ்ச்சியில இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆக்சுவலா இந்த பக்கம் தங்கிலீஷ்ல எழுதுறதுங்கிறது எங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, கன்வீனியன்ட்டா இருக்குதுன்னு இவங்க சில பாயிண்டுகளை எடுத்து வச்சாங்க. அதுக்கு அந்த பக்கம் இருந்து அறிவுபூர்வமான ஆரோக்கியமான எந்த பதிலும் வரல. ஏங்க கன்வீனியன்ட்டையும் கம்ஃபர்டபுளையும் மட்டும்தான் பார்ப்பீங்களா? தமிழ் நம்ம தாய்மொழிங்க, அதுல எழுதுறதுல கொஞ்சம் சிரமம் இருந்தா கஷ்டப்பட்டு தான் எழுதணும், அதை கஷ்டப்பட்டு தான் கத்துக்கணும். இந்த ரா ரா எல்லாம் மாத்தி போடுறது எல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அதுக்கு தங்கிலீஷ்ல எழுதுவீங்களா அப்படின்னு மேம்போக்கா பட்டும் படாதான் அங்கிருந்து பதில் வந்ததே தவிர பிராக்டிக்கலா தமிழ்ல எழுதுறதை விட தங்கிலீஷ் கொடுக்குற கன்வீனியன்ட்டை பத்தி யாருமே பேசல. அந்த லெவல்ல தான் அந்த ப்ரோக்ராம் இருந்தது. என்னென்னவோ பேசி எப்படி எப்படியோ உருட்டி தான் ஒரு தமிழ் பற்றாளங்கிறத கோபி தம்பிகளுக்கு நிரூபிச்சிட்டாரு, அவ்வளவுதான். அதே மாதிரி அந்த பாறை தலைவர் தம்பியும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அதுல எனக்கு அப்படியெல்லாம் அங்க ஒரு அசிங்கமும் நடக்கல, கூமிட்ட தம்பிகள்லாம் பின்புறத்தை பொத்திக்கிட்டு அமைதியா இருங்க, எனக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுனால வந்த ஒரே ஒரு பிரச்சனை மூன்றரை மணி வரைக்கும் ஷூட்டிங்கை இழுத்துட்டாங்க. அதாவது அதிகாலை மூன்றரை மணிக்கு தான் அந்த பர்டிகுலர் எபிசோடோட ஷூட்டிங்கை முடிச்சு என்னை வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. ஆளை விட்டா போதும்டா சாமின்னு வண்டி எடுத்துக்கிட்டு நானும் பறந்துட்டேன். ஸோ ஒட்டு மொத்தமா அங்க நடந்ததுங்கிறது இவ்வளவு தாண்டா கூமிட்ட தம்பிகளான அந்த தம்பியும் ஒரு வீடியோவை போட்டு விளக்கி இருக்கிறாரு. இவனுங்க தமிழுக்காக உயிரை கொடுப்பேன் மயிரை கொடுப்பேன்னு மேடையை போட்டு முழங்குறானுங்க. ஆனா அதுவே தமிழ் மொழி சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சிக்கு மூணு மணி வரைக்கும் ஷூட்டிங்கை இழுத்து விட்டாங்க. இதெல்லாம் அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா? ஒரு மனுஷன் மூன்றரை மணி வரைக்கும் எப்படி தூங்காம இருக்கிறத அப்படின்னு ஒப்பாரியும் வைக்கிறானுங்க.
என்ன கணக்கோ? ஆனால் ஒன்று, அது அண்ணன் ஆகட்டும் தம்பிகளாகட்டும் எல்லாமே கடைஞ்செடுத்த ஃப்ராடுக்கார பசங்க தான். பாருங்க, தமிழ் மொழி சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சியோட ரெக்கார்டிங்கை மூன்றரை மணி வரைக்கும் இழுத்து விட்டாங்களாம். அதுக்கு இவனுங்க இப்படி அழுத்துக்கிறானுங்க. என்னத்தை சொல்றத? ரைட், இப்போ அந்த தங்கிலீஷில் எழுதுறதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலுக்கு வர்றேன். அதாவது தமிழ்ல இங்கிலீஷை கலந்து பேசுறதுக்கும் தங்கிலீஷில் எழுதுறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டும் ஒன்று கிடையாது. நாம ரொம்ப நாளா தமிழ்ல இங்கிலீஷை கலந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளுக்கு அப்புறமா கல்வி எல்லாருக்குமானதா மாறினதுக்கு அப்புறமா, கல்வி பரந்துபட்ட மக்களுக்கு முழுமையா போய் சேர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம தமிழ்ல இங்கிலீஷை கலந்து பேசுறதுங்கிறது அதிகமாயிட்டே தான் வந்திருக்குது. இப்போ ரொம்ப அதிகமாயிருக்குது. அது உண்மைதான். ஏன்னா நாம தமிழை மட்டும் படிக்கல, கூடவே சேர்த்து இங்கிலீஷையும் தான் படிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நாம யூஸ் பண்ற ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் வெள்ளைக்காரனால் கண்டுபிடிக்கப்பட்டது, வெள்ளைக்காரனால் பெயர் வைக்கப்பட்டது, வெள்ளைக்காரனால் உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. ஸோ அதுவும் நம்ம தாய்மொழியான தமிழ்ல கலக்குது. தமிழ்ல இங்கிலீஷை கலந்து பேசுறதுங்கிறது தொடர்ச்சியா அதிகமாகிட்டே வந்திருக்குது. ஆனா இந்த தங்கிலீஷ்ல எழுதுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, இது ரொம்ப நாளா இருக்கிற ஒண்ணு கிடையாது. செல்போனின் வருகைக்கு அப்புறமா தான் இது நம்ம ஆளுகள்கிட்ட அதிகமாயிருக்குது. குறிப்பா இப்ப இருக்கிற மாதிரி இல்லாம அப்போ இங்கிலீஷ்ல மட்டும்தான் டெக்ஸ்ட் மெசேஜை டைப் பண்ணி அனுப்ப முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லையா. அப்போ நம்ம ஆளுங்க தெரிஞ்சோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ தங்கிலீஷ்ல டைப் பண்ணி டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புறதுங்கிறத ஒரு வேலையாவே செய்ய ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் பல வகைகள்ல கன்வீனியன்ட்டாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருந்திருக்குது. நம்ம ஊர்ல பல காதல்களே தங்கிலீஷ்ல வளர்க்கப்பட்ட காதல்கள் தான். இன்னைக்கு குடும்பம் குட்டியோட குதூகலமா இருக்கிற தம்பதியினர் ஏகப்பட்ட பேரோட காதல் தங்கிலீஷ்ல வளர்க்கப்பட்டதுதான் இல்லம்பிங்களா? ஸோ இங்கிலீஷ் கீபோர்டு கொடுத்த கன்வீனியன்ட்டும் காதல் கொடுத்த கிளுகிழுப்பும் நம்ம ஆளுகளை தங்கிலீஷை நோக்கி தள்ளிச்சு இப்பயும் தள்ளிக்கிட்டு இருக்குது. ஆனா இது இனிமேலும் நீடிக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அதுதான் நாம தமிழ்ல சொன்னோம்னா அதை அக்யூரேட்டா தமிழ் எழுத்துக்கள்லயே டைப் பண்ற மாதிரியான ஏகப்பட்ட கீபோர்டுகள் வந்துருச்சு, ஏஐ டூல்கள்லாம் வந்துருச்சு. இனிமே எந்த கிளுகிழுப்பையும் எந்த காதலையும் நேரடியாகவே தமிழ்ல வளர்க்கலாம்ங்கிற நிலைமை வந்ததுக்கு அப்புறம் இனிமே தங்கிலீஷுக்கு என்ன வேலை? ஸோ இந்த தங்கிலீஷில் எழுதுறதுங்கிறது இனிமே மெல்ல குறையுங்கிறது தான் என்னோட நம்பிக்கை. இதன் மூலமா தமிழ் மொழி அழிஞ்சிரும்னு நாம பயப்படுறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகப்படியான கற்பனை தான். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் குறிப்பிட்ட சதவீதமான மக்கள் செய்கிற ஒரு விஷயம் ஒரு மொழியவே அழிச்சிரும்னு நாம பயப்படுறதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அதிகப்படியான கற்பனை தான். அப்படியெல்லாம் உலகத்தில் எங்கேயும் எதுவும் நடக்கல. தமிழ் மொழிக்கு அப்படியெல்லாம் இந்த தங்கிலீஷின் மூலமா பேராபத்து வரும்னெல்லாம் நான் நம்பல. இதையெல்லாம் தாண்டி இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது, அதுதான் ஆபத்தானது. அதாவது இந்த மாதிரி விவாதங்கள்ல பங்கெடுத்துக்கிறவங்களாகட்டும், இல்ல இதுக்கு வெளியில தமிழ் மொழி பற்று, தமிழ் மொழி பெருமை, தமிழை நாம கைவிட்டுறக்கூடாது, நம்ம தாய்மொழியான தமிழை நமக்கு எப்படி நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி அதை அப்படியே கட்டி காப்பாற்றி அடுத்த தலைமுறையினருக்கு கொடுத்துடணும் அப்படின்னு பேசுறவங்கள ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட பேர் என்ன ஏகப்பட்ட பேர் தொண்ணூறு பர்சன்ட் ஆட்கள் சங்கிகளாக தான் இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் சீமான். அதாவது பொதுவாக உணர்வு பூர்வமாக தமிழ் மேலே பற்று கொண்டு நம்ம தாய்மொழியை இந்த மாதிரி பிறமொழி கலப்பால் அழிய விட்டுறக்கூடாதுன்னு ஆதங்கத்தோட பேசுகிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா கம்மி, ரொம்ப கம்மி. அவங்க ப்ராக்டிக்கலாக ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக. அதை வச்சு அவங்க அரசியல் பண்ணுறது கிடையாது. ஆனால் இப்படி பப்ளிக்கில் தமிழ் மொழி பெருமைன்னு பேசுகிற பெரும்பாலான ஆட்கள் சங்கிகளாக தான் இருக்கிறாங்க. இதை சிம்பிளாக சொல்லணும்னா தமிழ் நம்ம தாய்மொழிப்பா, நாம் அதை கட்டி காப்பாற்றணும்ப்பா. நம்ம முன்னோர்கள் நம்ம கிட்ட எப்படி அந்த மொழியை கொடுத்துட்டு போனாங்களோ அதே அளவுக்கு அதே பாதுகாப்போடு அடுத்த தலைமுறைக்கு நாம் அதை கொடுக்கணும்ப்பா அப்படின்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அவங்க நம்ம ஆட்கள், அவங்கள நம்பலாம். ஆனால் இது இத்தோட நிற்கணும். தமிழ் நம்ம மொழி, அதை காப்பாற்றணும். அதை காப்பாற்றுறதுக்காக நாம் முடிஞ்ச வரைக்கும் தமிழ் மொழியில பேசணும், எழுதணும் அப்படின்னு இந்த பேச்சை இத்தோட நிப்பாட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் நம்ம ஆட்கள். ஆனால் அதை தாண்டி ஒரு கூட்டம் பேசுதில்ல, ஆங்கிலம் நம்மை அடிமைப்படுத்தியவனின் மொழி, நம்மை அடிமைப்படுத்தியவனின் மொழியை பெருமை நினைச்சு நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம், அது கேவலம், அது அசிங்கம். ஆங்கிலம் பேசுறதே ஒரு மாதிரி அசிங்கம் தான். அதை இந்தியர்கள் வெகு விரைவில் உணர்வார்கள், தமிழர்களும் அதை வெகு விரைவில் உணர்வார்கள் அப்படின்னு இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போறாங்க பார்த்தீங்களா? அவர்கள் பேராபத்தானவர்கள். அவர்களை தான் சங்கிகள், சீமானியர்கள், சீமான் தம்பிகள்னு நாம அன்பொழுக அழைக்கிறோம். ஆர்எஸ்எஸ் பார்ப்பன சங்கி கும்பல்னு அன்பொழுக அழைக்கிறது எல்லாம் அவங்கள தான், அந்த ஆபத்தானவர்களை தான். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆங்கிலத்தை அந்நிய மொழியாலாம் தமிழ்நாட்டில் யாருமே பார்க்கல. தமிழுக்கு இணையா இல்லைன்னாலும் இன்னொரு மொழியா, இரண்டாவது தாய்மொழிங்கிற மாதிரி ஏகப்பட்ட தமிழர்கள் நினைக்க தான் செய்கிறாங்க. இப்படிப்பட்ட ஊர்ல வந்து ஆங்கிலம் நம்மை அடிமைப்படுத்தியவனின் மொழி, அதை பேசுறத அவாய்ட் பண்ணணும்னு யாரு சொன்னாலும் அவங்க ஆக கொடூர ஆபத்தானவர்கள். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.